கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிற அநேக காரியங்களிலே இந்த வார்த்தையும் சொல்வதாக நாம் கவனிக்கிறோம். நம்மை தேவன் நம்முடைய பாதையிலே நாம் கடந்து வருகிற எல்லா வழிகளிலும் நம்மை பாதுகாப்பதற்கும் நமக்கென்று தேவன் உண்டு பண்ணி வைத்த ஸ்தானத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நமக்கு முன்பதாக வழிகளை ஆயத்தப்படுத்துவதற்காக ஒரு தூதனை அனுப்புகிறார். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்திலே உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அந்த தூதனை நமக்கு முன்பதாக கட்டளையிட்டு நமக்கு முன்னே கோணலாக இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் செவைப்படுத்துகிறார். அப்படி நம்மை தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமென்றால் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற காரியம் பரிசுத்தத்தை அவர் எதிர்பார்க்கிறார். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது மோசேயை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ ஜனங்களிடத்தில் போய் அவர்களை பரிசுத்தப்படுத்து, நாளைக்கு நான் ஜனங்களுக்கு முன்பதாக பிரத்யட்சமாக இறங்குவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே, நம்முடைய பாடுகள் மத்தியிலே, தேவைகளின் மத்தியிலே நம்மிடத்திற்கு அவர் இறங்கி வந்து அற்புதங்களை செய்ய வேண்டுமென்றால் நாம் பரிசுத்தம் என்னும் ஆயத்தத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் மனிதருக்கு ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். நம்மளுடைய பாதைகள், கடந்து வருகிற பாதைகள் யாரும் அறியாதவைகளாய் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நம்மிடத்தில் இறங்கி வந்து அற்புதங்களை செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, சபைகளிலே, விசேஷமாய் தேசங்களிலே தேவன் அற்புதத்தை செய்ய வேண்டுமென்றால் தேவன் விரும்புகிற காரியம் அவர் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். ஒரு சுத்திகரிப்பை தேவன் நம்மிலே எதிர்பார்க்கிறவராகவே இருக்கிறார். தேசத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் வேதனையின் முடிவல்ல, இவைகளெல்லாம் ஆரம்பம். இதை ஆவிக்குரியவர்களாகிய நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் தேவனோடு கூட நம்மை சேர்த்து கொள்ளும் வரும் சேர்த்து கொள்ளும் நாள் வரை பரிசுத்தம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு அவசியமாயிருக்கிறது. நம்முடைய வார்த்தைகளிலே, செய்கைகளிலே, நம்முடைய ஜீவியத்திலே ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிறார். பரிசுத்தம் ஒன்றே நம்முடைய ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏசாயா முப்பதாம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்கனவே மனம் திரும்புதல் ஆகிவிட்டது. ஆனால் இந்த காலத்திலே தேவன் நமக்கு அமர்ந்திருக்கும்படியான பாக்கியத்தை தருகிறார். அப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம் என்று தேவன் சொல்லுகிறார். ஏனென்றால் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் அமர்ந்திருந்து தேவனை இன்னும் நாம் அறிகிற அறிவிலே வளரவும் அவரோடு கூட கிட்டி சேரவும் தக்கதான இந்த நல்ல நாட்களை தந்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்து நம்மிடத்திலே இறங்கி வர வேண்டுமென்றால் நம்மிடத்திலே அவர் வெளிப்படுவதற்கு முன்பதாக நம்மிடத்திலே பரிசுத்தம் வெளிப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மோசேயை கொண்டு தேவன் ஒவ்வொன்றையும் பரிசுத்தப்படுத்த சொல்லுகிறார். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே முதற்பேர் அனைத்தையும் பரிசுத்தப்படுத்து என்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பரிசுத்தப்படுத்த சொல்லுகிறார். ஆரோனையும் அவன் குடும்ப குமாரனையும் பரிசுத்தப்படுத்த சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொன்றையும் பரிசுத்தப்படுத்தின பின்புதான் தேவன் அற்புதங்களை செய்கிறார். ஆகவே நம் மத்தியிலே தேவன் உலாவ வேண்டுமென்றால் அசுசியான காரியத்தை கண்டு அவர் விலகி போகாதபடி நம்முடைய பாளையம் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே அவர் விரும்புகிற பரிசுத்தத்திலே நாம் நிலைத்திருப்போமானால் தேவன் நம்மை பாதுகாக்கவும் நம்மை ஆயத்த நமக்கென்று ஆயத்தமான ஸ்தானத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்களை பரிசுத்த பண்ணி கொள்ளுங்கள். நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் உம்முடைய சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் சூழ்நிலைகளிலும் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் பிள்ளைகளிடத்திலே எங்களிடத்திலே காணப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும். ஆண்டவரே, இம்மட்டும் பிள்ளைகளை பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாத்து நீர் ஆயத்தம் பண்ண ஸ்தானம் கொண்டு போய் நீர் சேர்க்கும்படியாய் உம்முடைய கரத்திலே தருகிறேன், தாழ்த்துகிறேன். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.